அதாவது விளை மீனில் தான் குழம்பு வைக்க போகிறோம். ஸோ மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு புளிக்கரைசலை விட வேண்டியதான் பாருங்க. நெத்தலி தீயலுக்கு மண் சட்டி பானையில் தான் நாம் சமைக்க போகிறோம்.
அவ அக்காளும் மாரிதங்காளுமா முத்து மரியம்மனாயிடமா.
பாருங்க, வாவ், ஆவி பறக்க பறக்க விளமீன் குழம்பு, கத்திரிக்காய் பால் கறியும் மீன் குழம்பும் செம்மையாக இருக்குது. அதான் இன்னும் சூப்பராக பிடிச்சிருக்கு.
நினைக்கிறபடியால் அவர் நல்ல ஒரு விருந்தொன்று எங்களுக்கு தர போகிறான். நாங்கள் அதை சாப்பிட போகிறோம்.
எப்போனாமே என்னோட சமையலை வந்து வேகமாக சாப்பிட்டு முடிக்கிறேன்னு சொன்னால் கயன்தான். கயனுக்கும் வந்து என்னுடைய கைப்பக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுக்கு சண்டே ஸ்பெஷலாக வந்து நான் எல்லாருக்கும் வடிவாக சமைச்சு தந்துருக்கேன். சரியோ?
ம்.
அப்போ நீங்கள் என்ன ஸ்பெஷல் செய்ய போகிறீங்க? இன்றைய தினம் வந்து சண்டே ஸ்பெஷலாக நான் ஒரு மச்ச சமையல் தாங்க சமைக்க போகிறோம். சூப்பரான மச்ச சமையல். அதாவது வந்து குலசாதம் மண்டைக்கு ஒரு மரக்கறி நல்ல ஒரு பொடி பிடிச்சி நாங்கள் மரக்கறி சமையலுண்டு. அதுக்கப்புறமா இன்றைக்கி வந்து மச்ச சமையல் சமைச்சு தான் இன்றைக்கி எங்களோட சண்டே சமையலாக பார்க்க போகிறோம். ஸோ பாருங்கள், இப்போ வந்து விளமீன், அதாவது விளமீனில் தான் குழம்பு வைக்க போகிறோம். ஸோ மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு பதப்படுத்தி வச்சிருக்கிறேன். அப்படியே வந்து எங்கால பாருங்கள், இது வந்து சூட மீன், இதையும் வந்து நாம் பொரியல் செய்ய போகிறோம். வந்து தூள் உப்பெல்லாம் போட்டு வடிவாக பதப்படுத்தி வச்சிருக்குது சூட மீன் பொரியலுக்கு. அப்புறமா இங்கே பாருங்கள் வந்து நெத்தலி தீயலுக்கு இங்கே வந்து மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு வடிவாக பதப்படுத்தி வச்சிருக்கிறேன். அப்படியே பாருங்கள், இங்கால வந்து நான் சொல்லிட்டேன்லவா சண்டே ஸ்பெஷல் அண்டு கத்திரிக்காய், வாழைக்காய், வெள்ளைக்கறி, பீட்ரூட் கறி. ஸோ இங்கால பாருங்கள், கேரட்டும் பருப்பும் எடுத்து வச்சுக்கிறேன் ஒன்றா போட்டு காய்ச்சறதுக்கு. அப்புறமா வந்து தேங்காய் எல்லாம் துருவி வச்சாச்சு. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் சமையலுக்கு தேவையான வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை, உள்ளி, தக்காளி பழம் அந்த மாதிரி. ஸோ இதுலேயும் வந்து ஸ்பெஷல் என்னென்னு சொன்னால் எல்லாமே வந்து இந்த இதுனா மண் சட்டி பானையில் தான் நாம் சமைக்க போகிறோம். எல்லாம் அதாவது வந்து மற்ற சமையலுக்கு மீன் எல்லாத்தையும் வந்து பதப்படுத்தி வச்சுக்க, அதே நேரம் வந்து காய்கறி எல்லாமே கட் பண்ணி இப்போ எல்லாமே வந்து ஒரு சமையலுக்கு தயாராகிட்டேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கேஸ் அடுப்பில் சமைக்கனாடி சட் சட்டுண்டு அடுப்பை போட ஒன் பண்ண வேண்டியது. அப்புறமா வந்து என்னுடைய சமையல் வந்து முடிஞ்சிடும். சரி, இன்றைக்கி இந்த விளமீன் குழம்பை நான் எப்படி வைக்க போறேன்னு சொன்னால், அதாவது முதல் நாம் வந்து வதக்கி வச்சுனாங்க. இன்றைக்கி வந்து எல்லாமே போட்டு கூட்டாக தான் வைக்க போகிறேன். கூட்டுக்கறி எப்படின்னு சொன்னால் அது எல்லாமே வந்து ஃப்ரை பண்ணாமல் பச்சையாக தான் போடுறது. இப்போ வந்து மஞ்சள் தூள் உப்பெல்லாம் போட்டு மீனை வடிவாக பதப்படுத்தி வச்சுருக்கனாடி இப்போ நான் சின்ன வெங்காயத்தை போட போகிறேன். சின்ன வெங்காயம், அப்புறமா வந்து தக்காளி பழம், தக்காளி பழம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டாச்சு. அப்படியே வந்து இதுக்கு என்ன செய்யணும்னா பழப்புளி. மீன் குழம்புனாலே நல்ல டேஸ்ட்டாக கொடுக்குறது வந்து புளி தான். அடுத்ததாக வந்து நாம் புளி கரைசல் விட போகிறோம். ஓகே, புளி கரைசலை விட வேண்டியதான் பாருங்கள். தக்காளி பழம் இருந்தாலும் உண்மைக்குமே மீன் குழம்புக்கு புளி வந்து நல்ல சுள்ளுன்னு இருந்தால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இதில் வந்து எங்களோட அம்மாவோட முறையில் தான் நான் சமைக்க போகிறேன். அம்மா பொதுவாக வந்து மீன் குழம்பு வைக்கிறேன்னு சொன்னாலே இப்படி தான் வைப்பேன். வெள்ளமையாகவே இப்படி தான் வைப்பேன். நாம் தான் ஒருக்கா வதக்கி வச்சு சாப்பிடுவோம்னு சொல்லி போட்டு வெந்தயம் எல்லாம் போட்டு வதக்கி வைக்கிறாங்க. இப்போ பாருங்கள், இப்போ இருக்க வந்து இடித்த தூள் போட போகிறேன். ஓகே, பார்த்தீங்களா, இடித்த தூள் போட்டாச்சு. அப்படி இந்த கலவைக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் பாலையும் விட்டுட்டு இறக்குற பருவத்துக்கு முன்னாடி தான் முதல் பால் விடுவோம். இப்போ இது எல்லாமே கூட்டியாச்சு. அப்படியே வந்து இங்கே பாருங்கள், நெத்தலி வந்து தீயலுக்கு தயாராக இருக்கிறனால இவரையும் வந்து இன்றைக்கி புளி விட்டு அப்புறமா வந்து சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் அந்த மாதிரிலாம் போட்டு வதக்குறான. ஸோ அப்போ புளிக்கரைசலும் நாம் இப்போ கையிலே வச்சிருக்கிற நாடி என்ன செய்யப்புறோம் பாருங்கள். நெத்தலிக்கும் இப்போ தேவையான புளிக்கரைசலை விட்டுட்டு அப்படி இப்போ என்ன செய்யப்படும்னு சொன்னால் தேவையான அளவு சின்ன வெங்காயத்தையும் இதுக்கு போட போகிறோம். அப்படியே வந்து இதுக்கு பச்சை மிளகாயும் போட போகிறோம். ஸோ யாருக்கெல்லாம் நெத்தலி தீயல் பிடிக்குமோ அவங்க வந்து இன்றைக்கி நெத்தலி தீயல் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட்ஸ் போடுங்க. இன்றைக்கி வந்து சுட சுட நெத்தலி தீயலை சோத்தோட சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதோடையே சோறு சாப்பிடலாம். ஸோ இப்போ இதுக்கு நாம் போட வேண்டியது கொஞ்சம் கல்லுப்பும் போடுவோம். பார்த்தீங்களா, இது வந்து இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் மஞ்சள் போட்டு தான் தீக்க போகிறோம். ஸோ அதனால இதுக்கு வந்து தூள் போடலை. தீயலும் வந்து சூப்பரான முறையில் சமையலுக்கு தயாராகிட்டு அப்படியே வந்து விள மீன் குழம்புக்கு பால் விட்டுட்டு அடுப்பில் தூக்கி வைக்கிறதான். ஓகே, விள மீன் குழம்புக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி எதையுமே நாம் வதக்கி போடுறதில்லை. அப்போ எல்லாமே பச்சையாக போடுறனால இப்போ உள்ளியையும் கட் பண்ணி போடுவோம். பாருங்கள், விள மீன் குழம்பும் அப்புறமா வந்து நெத்தலி தீயலும் வந்து ரெடியாகி இப்போ அடுப்பில் வச்சாச்சு. பாருங்கள், தூளெல்லாம் போட்டு தான் நல்லா கூட்டி வச்சுருக்கேன். இப்படி இருக்கிறது அப்படியே எப்படி ஃபைனலி எண்ணெய் படந்து சூப்பரான கறியாக வரும்னு பாருங்கள்.
பாருங்க, விளமீன் குழம்பு வந்து கொதிச்சு கொண்டே இருக்குது. என்ன சொன்னால் அது பெரிய மீன் தானே, ஸோ நல்லா அபியோன் வந்து நெத்தலி தீயல் அப்படி இல்லை. பாப்போம் இப்போ இப்படி சூப்பரான மாதிரிலாம் ரெடி ஆயிட்டுண்டு பாருங்க. வாவ், ஆவி பறக்க பறக்க சுட சுட நெத்தலி தீயல் வந்து இறக்கிட்டு இது இப்போ நாம இறக்க போகிறோம். ஓகே, பருப்புக்கு கேரட் போட்டு பருப்பும் இப்போ வெள்ளைக்கறிக்கு அதுவும் ரெடியாகி வச்சாச்சு. பருப்பு நல்ல வடிவாக பூத்து போய் அவிஞ்சிட்டுது. இப்போ இதுக்கு நான் என்ன செய்யப்போன்னு சொன்னால், மிளகு, சீரகம், உள்ளி கலவை இடித்து வச்சுக்கோம் தானே, அதை போட போகிறோம். என்ன சொன்னால் இந்த கலவையோடு சேர்ந்து இதுவும் நல்லா அவியும். ஸோ நல்ல பூ போல் அவிஞ்சிட்டு பருப்பு வெள்ளைக்கறியும் சூப்பராக ரெடி ஆயிட்டுது. எங்களுக்கு வந்து பருப்புக்கு கேரட் போட்டு சமைக்கிறது வெள்ளைக்கறியாக ரொம்ப பிடிக்கும். அங்கே சீரக வாசனை எல்லாம் அப்படி இருக்குது. நீங்களை பாருங்கள், விளமீன் குழம்பும் நல்லா கொத கொதன்னு கொதிச்சு அதுவும் வந்து இறக்குற பருவத்தில் வந்துட்டு. ஓகே, இப்போ வந்து விளமீன் குழம்பும் பருப்பு வெள்ளைக்கறியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து இறக்குற பருவம் தான். பீட்ரூட் பால் கறியும் அதே நேரம் கத்திரிக்காய் பால் கறியும் வந்து ரெடி ஆகிட்டு. இன்றைக்கு வந்து என்னுடைய சமையலில் அவியல் கறியாக தான். இப்போ விளமீன் குழம்பு எப்படி கூட்டி வச்சேன்னு பார்த்தீங்க தானே. ஸோ அதே மாதிரி தான் வந்து இன்றைய தினம் கத்திரிக்காய் பால் கறியும் வந்து கத்திரிக்காய் வாழைக்காய் அவிஞ்சோன்னு இருக்குது. அதே நேரம் பாருங்கள், பீட்ரூட்டையும் வந்து இப்போ தண்ணியில் ஃபஸ்ட்டு நான் நல்லா அவிய வைக்கிறேன். மூடி அவிய வைப்போம். கத்திரிக்காய் பால் கறியும் பீட்ரூட் கறிக்கும் ரெண்டையுமே இப்போ நல்லா அவிய வச்சிருக்கு பாருங்கள். நல்லா மூடி வடிவாக அவிய வச்சாச்சு. அடுத்தது பாருங்கள் எப்படி சமையல் முடிஞ்சிட்ருக்குன்னு சொல்லி ஃபைனலி வந்து பொரியல் தான். ஸோ இது வந்து நல்லா அவியட்டு. நல்லா நிறைவு கட்டத்துக்கு வந்துட்டேன். எல்லா கறி வகையும் சமைச்சு முடிச்சாச்சு. அடுத்ததாக வந்து பாருங்கள், இந்த குட்டி சட்டியில் எண்ணெய் வந்து கொத கொதன்னு நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ நாம் மீனை போடுவோம்.
என்னுடைய சமையல் எல்லாமே முடிச்சிட்டேன். இன்றைய தினம் வந்து Sunday special லஞ்சா என்னெல்லாம் சமைச்சிருக்குன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். பாருங்கள், மண் சட்டியில் வைத்த விளமீன் குழம்பு, அப்படியே வந்து பாருங்கள் நெத்தலி தீயல், மஞ்சள் போட்டு சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு நெத்தலி தீயல். அப்படியே இங்கால பாருங்கள் சூடமீன் பொரியல், வெள்ளை சோறு சமைச்சு வச்சுக்கேன். அப்படியே பாருங்கள் மண் சட்டியில் சமைத்ததான கத்தரிக்காய் பால் கறி. அப்படியே இங்கே பாருங்கள் கரட்டு பருப்பெல்லாம் போட்டு வெள்ளைக்கறி வச்சுருக்கிறேன். அப்படியே இங்கால பாருங்கள் பீட்ரூட் பால் கறி. ஸோ இவ்வளோ தானுங்க இன்றைய தினம் நான் சமைச்சதான Sunday special லஞ்ச். உண்மைக்குமே பார்க்க ரொம்ப பிடிச்சிருக்குது எனக்கே வந்து மண் சட்டி சமையல்களை பாருங்கள். இந்த கத்திரிக்காய் சமைச்சதான அந்த சட்டி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது சட்டின்னு சொல்கிறதா பானைன்னு சொல்கிறதா? ஸோ அப்படி இருக்குது.
ராசன் அண்ணாவியார், இப்போ என்ன நாங்கள் செய்வோம்?
சொல்லுங்க சொல்லுங்க. இப்போ என்ன நாங்கள் மதிய உணவை பார்ப்போம். முதலாவது
மதிய உணவை பார்ப்போம்.
பின்னரம் எங்களுடைய நிகழ்ச்சியை பின் பார்ப்போம். 3 மணி பிற்பாடு.
இப்போ காலையில் எழும்பி நிறைய வேலைகள் செய்தாச்சு. கயன் சரி. அடுத்தது எங்களை ஜெயராசன் கடைக்கே 2-3 நேரம் போய் வந்தீங்கன்னு.
அதெல்லாம் ஒரு பெரிய அப்போ தோப்பு போனது அது மாதிரி தான்.
அப்போ என்னது, தோப்புக்கு போனது, கடைக்கு போனது எல்லாம் முடிஞ்சு குளிச்சு கிழிச்சு ரெடியாக இருக்கா. என்ன காரணம் என்றால் சாரு இன்றைக்கு சமைச்சிருக்காங்க. சண்டே ஞாயிற்றுக்கிழமை தானே. ஞாயிற்றுக்கிழமை என்றால் லீவ் எல்லாருக்கும்.
இன்றைக்கு எல்லாருக்கும் வந்து பொதுவான ஒரு லீவான நாள். எல்லாருக்கும் பொதுவாக எல்லாருக்கும் தான்.
எல்லாருக்கும்
அந்த மாதிரி ஒன்றா ஒன்று வந்து எல்லாரும் கிளாஸ் பேசுகிறதுனா லீவ் தான் பிரச்சனை. அதாவது எல்லாருக்கும் பொதுவான நாள் நேரத்தில்
எல்லாருக்கும் பொதுவான. அப்போ லீவு நாள் என்றபடியால் சாரு நாங்கள் நிற்கிறோம் என்ன, மற்றபடி நிற்கிறாரு இல்லை. போன ஞாயிறு நாங்கள் இல்லை இல்லோ. என்ன செய்ய நீங்கள்?
அதான் இந்த
என்ன சமைச்ச நீங்கள்?
நாங்கள் கருவாடு குழம்பு, ஒரு முட்டையை தவிச்சோம், ஒரு ரூபா சாப்பிட்டோம். ராசா நான் கோழிக்கு நான்
கருவாட்டு குழம்பும் கருவாடு குழம்பு வச்சு முட்டை உண்டா வச்சு சோறும் காய்ச்சி போன ஞாயிறு சாப்பிட்ட நீங்கள் கோழி நாய் பூனைக்குட்டிகளுக்கெல்லாம் வச்சு நீங்கள்.
எல்லாருக்கும்
என்னால் அதுகளும் எங்கள்கிட்ட இருக்குது.
என்ன
பூனைக்குட்டி கோழி நாய்க்குட்டிகள் எல்லாம் நிற்கிது, வச்சு சாப்பிடுங்க. ஆனால் இந்த ஞாயிறு நாங்கள் எல்லாரும் நிற்கிறோம்.
எல்லாரும் சந்தோஷமாக இருக்கா?
நிற்கிறவனுடைய சார் என்ன செய்றாங்கன்னா தன்னுடைய கை வண்ணத்தில் ஒரு சமையல் ஒன்று சமைச்சிருக்காங்க. 2 தினம் 3 2 தினத்துக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை போல் குலசாதம் செய்து தந்திருந்தாங்க.
ஆ வலிக்கலாம் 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 வலிக்கலாம்.
உண்மையாக நல்லா இருந்தது. நான் வெள்ளிக்கிழமை இப்போ மரக்கறி சாப்பாடை விரும்பி சாப்பிட்டது என்றால் குலசாதத்தில்.
ம்.
ஏன்னா குலசாதம் எல்லாருக்கும் கூட பிடிக்கும்.
ஓ
கயனே 2 தரம் போட்டு சாப்பிட்டவர். நான் திரும்ப ஒருக்கா போட்டு சாப்பிட பெரிய டென்ஷன் ஆகும், கொஞ்சம் கூட சாப்பிட்ட மாதிரி.
அது சமைக்க மிரக்கறி.
அப்போ இப்போ அடுத்தது இன்றைக்கு அவங்க என்ன சொன்னாங்க, மீன் சாப்பாடு செய்து தாரேன்னு சொல்லி மீன் சமைக்கிறா. முடிஞ்சிருக்குமோன்னு நினைக்கிறேன். இப்போ டைம் ஆச்சு. என்னால் ஏராசனை குளிச்சு குளிச்சு உடுப்பல் மாதிரி ரெடியாக நிற்கிறார். அதை விட ஜெயராசன் எங்கள் ஆரம்பத்தில் ஒரு பாடல் ஒன்று பாடின பாடல் இல்லை, காத்தவராங்கூத்து தானே, காத்தவராங்கூத்து பாடினவர்.
ம்
அப்போ நைட்டு நான் அதை எடுத்து காட்டினேன் கயனுக்கு, இன்னும் அப்பா இருந்தாலும் இப்படி பாடுது அப்படின்னு.
ம்.
பிறகு இவருக்கே காலையில் போட்ட டிவியை நிப்பாட்டிட்டு அதை பார்த்து கொண்டிருந்தார்.
ஆ
பிறகு சொன்னார் 2-3 நாளைக்கு அது பாடணும், கொஞ்சம் மேளங்கள் எல்லாம் செட் ஆகணுமெண்டு. இப்போ நான் இன்றைக்கு சாப்பிட்டுட்டு பின்னேரம் எங்களோட வேலை இருக்குதானே வளவில், இப்போ நாங்கள் 2-3 பாடலை பாடுவோம் பிரச்சனை இல்லை என்று சொல்லியிருந்தார்.
ஆ பின்ன மேட்டுக்கு.
அதுவும் நாங்கள் சாப்பிட்டு முடிஞ்சு ஒரு 3-4 மணிக்கு வலிக்கிடுவோம் என்ன வலிக்கிடுவோம்.
ம் ம்
இப்போ இன்றைய தினம் மீன் சாப்பாடு என்னென்ன சேர்க்காங்கன்னு தெரியல. மீன் கொடுத்தது மட்டும்தான். நான் அவங்க என்ன மாதிரி எப்படி சேர்க்காங்கன்னு நான் இன்னும் பார்க்கல. இப்போ கூடுதலாக அவங்க என்ன மண் சட்டியில் தான் மீன் சமைக்கிறவங்க. நாங்கள் நிற்கிறபடியால் அவர் நல்ல ஒரு விருந்தொன்று எங்களுக்கு தர போகிறாங்க, நாங்கள் அதை சாப்பிட போகிறோம்.
ம்.
அதுக்காக தான் இப்போ வந்துடுங்க. இல்லாட்டி ஜெயராசன் பிஸியானால் சைக்கிள் எடுத்தோன்னு பரப்ப ஏன்னா ஏன்னா சாப்பாடு என்றால் அந்த எல்லாரும் சேர்ந்து சாப்பிடல, அவர் வரைக்கும் போய் கிடக்கட்டு நான் சாப்பிட்றேன் அப்படின்னு தான் சொல்லுவார் பசிக்கிற நேரம். ஆனால் இப்போ ரெடியாக நிற்கிற பார்க்கே சரி, எப்படியும் அவள் வீடியோ எடுப்பாள்
காரணம் சரியாட்டேன்.
சொல்லியாச்சு.
9 மணிக்கு ஆரம்பிச்சாச்சு.
அதை மதியம் வீடியோ எடுப்படம் பண்ணு
சாப்பாடு நிற்கணும் ஆள்.
சாப்பாடு நிற்கணும் டைமுக்கு என்னென்ன. இப்போ முடிய நேரம் வந்துட்டார், சந்தோஷம். அப்போ வேறு என்னம்மா இந்த நேரம் பாடல் ஒன்றும் வேண்டாமே என்ன, நாங்கள் பின்னேரம் அதில் காட்டுவோம் என்ன.
இல்லை, இப்போ பின்னேரம் பின்னேரம் நாங்கள் அதில் இருந்து விடுவோம். ம்
ஆ நான் கட்டாமல் இந்த நீங்கள் போன முறை என்னோட இருந்த அந்த பாடல் பாடினீங்கல்ல காத்தவரன், அது இருக்கா மறு ஒளிபரப்பு செய்யணும் இல்லை எடுக்கிறத செய்யணும்.
ம். எடுப்போம். பின்ன அதான் திருப்பி எடுக்கணும்.
திருப்பி இருக்கா மறு ஒளிபரப்பு போடும் இல்லை பின்னர் நீங்கள் அதே டேஸ்டில் வருமோ
ஆ பின்ன எடுத்தா போச்சு. ஆ என்ன இது என்ன முந்தைய கசட்டில் ரேவன் பண்ணி போட்டால் திருப்பி எடுத்தான் படம்.
என்ன சொல்கிறீங்க? இப்போ
அதே மாதிரி தான் இது.
ஃபுல்லாக பாடமாக்கி வச்சுக்கிங்க.
ஃபுல்லாக என்ன பேக்கப் இருக்கு உங்களுக்கு உங்களுக்கு நடம் பழக்கணும், கொப்பியாக நடம் பழக்கம் அதுதான் பழக்கத்துக்கு ஒன்றும் இல்லை, பழக்கம் பழக்க
நாடகம் பழக்கிறது அதே மாதிரி தான். என்னாலும் இங்கே பாருங்க, இப்போ மீன் சமைச்சிக்கலாம் இன்றைக்கு போன முறையும் சமைச்சு தந்துவா, அது இந்த டேஸ்ட் இன்றைக்கு இருக்காது, இன்றைக்கும் வித்தியாசமாக இருக்கும். அப்புறம் நாளைக்கோ இல்லை புற ஒரு சமைக்க இந்த டேஸ்ட் இருக்காது. அதே மாதிரி நீங்கள் அப்போ பாடின பாடல் அந்த சுவை இருக்குமோ?
ஓ, அது எனக்கு இருக்குங்க மேடம்.
அப்போ கொஞ்சம் இளமையால இருந்தீங்க, அது கிட்டத்தட்ட 2.5-3 வருஷத்துக்கிட்டே இருக்கும்.
இருக்கும் இது
இளமையால இருந்தீங்க இல்லாட்டி
கொஞ்சம் இளமையா. அதை விட இவர் எப்படி இருந்தார், இப்படிதான் இருக்கிறார்.
ஒருத்தர் விளம்பி
என்ன அப்போ அதே டேஸ்ட் வருமா இல்லையே?
எனக்கு ஆண்டவனே முருகான சரஸ்வதி குரல் இன்றைக்கும் சாம்பிரையும் ஒரே குரல் தான், மாறாது.
ம், மாறாது. சரி, அப்போ அதில் ஏதாச்சும் ஒன்று குரலோட காட்டுங்க, அப்போ நான் செக் பண்ணுறது.
இப்போ
இப்போ ஏதாச்சும் சின்ன ஒரு வரி ஒன்று
அவ அக்காளும் மாரிதங்காளுமா முத்து மரியம்மன் நாயிலம்மா அம்மனுக்கு 7 பேராம். அவ 7 பேர்க்கோ அம்மன் அவனருளையாள் முத்து மறி நெருளையாள். அவ இடும்பு என்னும் நல்லதொரு வீரசக்தி அம்மன் தேசாதி அம்மன் அவதேசமெல்லாம் முத்து மாரி தேசமெல்லாம் அவ திருநடனம் மாறிதையா வென்றோ, அவ திருநடனம் மாறிதையா வென்றோ, இந்த கவிகரும் இங்கு நான் ஓடி வந்தேன்.
எழும்பி எழும்பி இல்லை செய்யணும், எழும்பி நடக்கணும். ம்,
மீண்டும் தொடருவோங்க.
நாங்கள் வீட்டை போன பிறகு அங்கே சாப்பிடணும்
இது எங்களுக்கு தாளங்கள் தான் இன்னும் கலகலப்பாக இருக்கும் தாளங்கள்.
வரும். அது கூட இப்படி இப்படி நடப்பு இப்படி இப்படி நடந்தால் அந்த மேடையில் பின்னுக்கு நின்று கொண்டு காத்தரன் கூத்து நடக்கல முன்னுக்கு வந்து வந்து போவினும்.
சரி, அதான் செய்வோம், அப்படியே செய்வோம்.
அது நாடகமெல்லாம் நடிப்பீங்களோ?
இந்த போனால் போய் அந்த செய்யலாம்.
நாடகமெல்லாம் நடிப்பீங்களோ? நடனம் நாடகம்
நாடகம் நடிக்காங்க, நாடகம் பார்க்கணும்.
இல்லை. இப்போ நீங்கள் பாடக
சரி, நான் உங்களுக்கு அபிநயம் காட்டுவோம், பின்ன காட்டுறோம், பின்ன காட்டுறோம், பின்ன காட்டுறோம்.
அபிநயங்களோட காட்டணும். எனக்கு நாங்கள் மற்ற சேனலில் பார்ப்போம் பின்னேரம்.
Right, okay.
என்றால் இப்போ நீங்கள் பாடக்கல முன்னுக்கு வந்துட்டு அந்த ஸ்டெப் வந்து கதைச்சி வச்சு போகணும். அப்புறம் தங்கம் என்ன கழுகு மரம் ஏறுறது.
அதுக்கெல்லாம் காட்டுறாங்க ரெண்டு வேணும். ஒரு ஆள் தனியாக எல்லாத்தையும் செய்து கொள்ளாது.
ஐயோ நான் இருக்கிறேன் தானே.
அதான் உங்களால் மறையாது.
இல்ல, என்னென்னு சொல்லி கொடுக்குறேன்றது அவர் ஆர்வப்படுறாரு.
ஆ சொல்லி தந்தோம்.
அது இப்படி சொல்லிட்டாங்க.
சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து
எப்படியா இருந்த வீடியோ எடுத்தாலே நீங்கள் சொல்லி கொடுக்குறத அவங்க பார்க்கணும்.
இப்போ இப்படி தான் சொல்லிடுவாங்க.
எப்படி சொல்லிக் கொடுங்க, அப்போ தான் உண்மையான அண்ணாவியாரன்னு தெரியும்.
இப்படிதான் சொல்லி கொடுக்குறீங்க.
ஆ சரியா, ரைட்டா,
குரலை மட்டும் வச்சு போகாது.
அது சரி.
என்ன? ம் சரி, சாப்பாடு தயாராம், கோல் வந்துட்டுது. அப்போ நாங்கள் சாப்பிடுவோம்.
கொள்ள சாப்பிடுவோம்.
என்ன ரைட், சாப்பிட்டு கொண்டு மிச்சத்தை கதைக்கலாம்.
ரைட்.
ஓகே வாங்கோ. ஓகே, இப்போ பாருங்கள், சாறு ரெடி பண்ணி எங்களுக்கு கொண்டாந்து வச்சுட்டு எங்களை கூப்பிட்ருக்காங்க சாப்பிட வாங்கோண்டு. நான் சொன்னால் தான் மீன் குழம்புண்டா மண் சட்டியில் தான் சமைப்பாங்க. மிளகாய்க்கு அப்பளத்துக்கெல்லாம் ஒவ்வொன்றும் வாங்கியிருக்கேன். அப்போ நான் ஒரு கொடிகாமத்துலாம் இதெல்லாம் வாங்கி கொடுத்தா அப்புறம் கால் பண்ணி கேட்டேன் என்னென்ன வேணுமென்ட்டு. அப்போ சில இதெல்லாம் சொன்னாங்க. அப்போ தெரியல, இப்போ தெரியுது.
இப்ப தெரியும்.
இதுக்கு தான் இப்படி தட்டி இப்படி தட்டி எல்லாம் வாங்கொண்டும் பிளேட் கூட மண்ணில் தான் வாங்கியிருக்குது. அப்போ மீன் சாப்பாடு ஓகே இருக்கும். என்னென்ன என்ன சொல்கிறீங்க நீங்கள்? பழமையை விரும்புகிற நீங்கள் மண் பிளேட்டில் சாப்பிட்ருக்கீங்களோ?
ஓ அது உண்மையிலே இல்லை இல்லை,
சாப்பிட்ருக்கீங்களோ?
அப்போ இன்றைய தான் முதல் தடவையாக சாப்பிட்றீங்க.
மண் சட்டி அங்கே எங்களோட அம்மாக்கள் மண்கெல்லாம் சமைச்சவன் மண் கோப்பையில் சாப்பிட்றேன் இல்லை,
இதுதான் முதல்ல. அது சட்டி இருக்கு, மண் கோப்பையில் சாப்பிட்டீங்களோ?
மண் கோப்பையில சாப்பிட்றது.
கோப்பையில் சாப்பிட்றேன் இல்லை.
ஸோ
முந்தி மண் கோப்பை செய்கிறே இல்லை, சட்டி மட்டும்தான் செய்யுது.
சரி இல்லை, சட்டிப்பானை அவன் கோப்பை இப்போ தான்.
சட்டி பானை செய்யுது. கோப்பையில் இதெல்லாம் நீங்கள் நான் சொன்னாலும் நம்புவீங்கல்லோ, இதெல்லாம் நான் தான் செய்தேன். சரி எடுங்க சாப்பிடுவோம், எடுங்க. சாப்பாட்டை பாருங்க எப்படி வகையாக இருக்குன்னு, கலராக இருக்குல்ல.
சாப்பிடும்.
ரைட், சாரும் வாங்க சாப்பிடுவோம்.
சரி வாங்கலாம் சாப்பிடுவோம்.
ஆனால் கலராக இருக்குது, ஒவ்வொரு ஒரு கலர், மஞ்சள், சிகப்பு,
என்ன சொன்னால் அன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை நாங்கள் வந்து மரக்கிழ சாதம் செய்தாங்க.
பச்சை.
அது இன்றைக்கு என்ன சொன்னால் சண்டே ஸ்பெஷலாக வந்து மச்ச சமையல்.
ம்
அதனால தான் தீயல், பொரியல், குழம்பு அந்த மாதிரி எல்லாம் செய்திருக்கு.
ம்
அதுக்கு தான் கத்திரிக்காய் பால் கறியும் வச்சேன்னா சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
கலர்ஃபுல்லாக தான் இருக்குது, எல்லா கலரும் இருக்குது.
எல்லா கலரும் இருக்கும்.
வண்ணங்கள், 7 வண்ணங்கள். ஆ
வண்ணங்கள் இல்லாட்டாலும் அறுசுவை இருந்தால் ஓகே.
ம் எனக்கு ஒரு ஆசை இருக்குது,
சொல்லுங்க.
இவரை விட நான் நல்லா பாடணும், பாடி இவரை உடைக்கும்
உண்மையிலே கட்டாயம் அது செய்யத்தான் வேணும். வெள்ளவனுக்கு வெள்ளவன் வேதம் இருக்கணும்,
இருக்கும்.
அது சரி, போட்டி இருக்கலாம், பொறாமை இருக்கலாம்.
போட்டி இருக்கலாம், புறாமல் இருக்கக்கூடாது.
ம்
பார்த்தீங்களா?
உண்மையில நான் அதை மேற்றுக்கிறேன். நீங்கள் சொன்ன சாப்பாட்டையும் போகாது
ஸ்டார்டிங்கில் பழக்கி அவர் தான் தரணும். என்ன ஸ்டார்டிங்கில் அவர் தான்
ஆ
ஓ ஸ்டார்டிங் நீங்கள்
பழக்கி தரணும்.
ம்
பழகி தரணும், பிறகு நான் அதை உடைக்கணும். ஆ
அப்படித்தான் நான் எனக்கு பிள்ளைக்கு நன்னாவே வச்சு ஓ எங்கிற படிக்கல் வச்சவங்க
உடைக்கிறீங்க.
வெரி குட்.
குருவ மிஞ்சே சிசியன்னு எனக்கு போட்ட வச்சேன்.
ம்
ஆ பார்த்தீங்களா, குருவை மிஞ்சிய சிஷ்யன் எங்களை ஜெயராசன்
அண்ணாயிரம் படிச்சு நான் அப்படித்தான் படித்தேன். சிசியன் வச்சேன் போட்டேன் எனக்கு. அவராலே இல்லை என்னால் படிக்க, அவர் தான் பழத்தை வந்தேன் எனக்கு.
ஆ அப்போ உங்களை மிஞ்சிற கஷ்டம்ன்றீங்க.
நான் அவரை மிஞ்சிட்டேன். என்ன அப்படி இருக்கணும், அப்படி தான் இருக்கணும் தான் சொல்கிறோம். எல்லாருமே இதை இருக்கணும்ப்பா.
ஆ
அவர் அப்படியே ஒரு ஆஃபர் தாராரு, நல்ல விஷயம்தான்.
ம்
கத்திரிக்காய் பால் கறியும் மீன் குழம்பும் செமையாக இருக்குது. எனக்கு அதான் இன்னும் சூப்பராக பிடிச்சிருக்கு.
இதுக்கு ஒரு சொதி ஒன்று இருக்கணுமே, என்ன பால் சொதி ஒன்று.
அப்படியா?
சிரிக்கிறீங்க.
மிளகாய் பொரியல் அடுங்கோ.
ஆ வித்தியாசமாக இருக்குது. மீன் சாப்பாடுகள்லாம் அப்பளம் சாப்பாடு தராங்க.
அது என்ன சொல்லுங்க அப்போ? இப்போ நாளை இப்போ என்னத்துக்கா இன்றைக்கு நான் அவ்வளோ விருந்து உங்களுக்கு வச்சான்னு தெரியல.
ம் ம்
நாளே வந்து நீங்கள் உங்களோட ஃபீல்டுக்கு வெளுக்கிட போகிறீங்க, சரியோ?
ம்
அப்போ இன்றைக்கு இருக்கிற எல்லாத்தையும் நான் சமைச்சு தரணுமென்று தான் சமைக்கணும்.
அதுக்கு அப்பளம்மா
அது விளங்கலை. ஓ, நிறைய நாள் ஆகினா அவ்வளோ வளைச்சி போடும். இந்த வெள்ளிக்கிழமை வாங்கினது.
அவன் சாப்பிடுவார் தானே.
ம்
ஏய் நான் அதெல்லாம் இருக்க மாட்டேன்.
இப்போ பார்க்க மாட்டேங்க, பார்த்தா ஒழும்பி ஆடினா
சத்தம் கேட்டது நான் சாப்பாடு போடும்போது.
எழும்பி ஆடுங்க இப்படி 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 வந்து வந்து.
அது அம்மா அது
ம்
ம் நீங்கள் அப்படிதான் வீடியோவில் பாருங்க.
அது தான் தெரியாது.
வீடியோ பார்ப்பேன்.
ம் ஒழும்பி ஆடுற.
இருந்தாலும் எங்கள் அண்ணாவியார் வந்து இந்தியா தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து மண் கோப்பையில் சாப்பிட்றேன்னு சொல்கிறேன்.
ம்
உண்மையை பாராட்டக்கூடிய விஷயம்.
ம் இந்த சாப்பாடு நீங்கள் ஒரு கிழமைக்கு வந்து கடையில் வர சாப்பாடு சாப்பிட்டாலும் இது தாக்கி பிடிக்கும்.
அப்படி என்னங்க தாக்கி பிடிக்கும்?
ஓ, அதுக்கு தான் இன்றைக்கு நான் மெனக்கட்டெல்லாம் டைம் செலவழிச்சு இப்படி செய்து தந்துருக்கேன்.
ம்
ரசித்து ரசித்து சமைச்சா வடிவாக ருசிச்சு ருசித்து சாப்பிடலாம். சொல்கிற சரியா?
ரொம்ப
ஒம்பது இருக்கும். இது என்ன இது?
ம் சொல்லுங்க, அது என்ன மீன்? ம்
அதான் தெரியும்.
என்ன மீன்?
இது விளை மீன்.
இதான் விள மீன்.
விளை மீனில் குழம்பு, நெத்தலியில் தீயல், அப்புறம் வந்து சூளையில் பொரியல்.
ம் அண்ணா வேறு கடத்தொழில் தெரியாதோ?
என்னது
கடத்தொழில்
தெரியும்.
தெரியுமா?
விவசாயத்தில் தான் வேலை.
அப்படியே இந்த விள மீன் தெரியும் நினைக்கிறீங்க?
பிள்ளைங்கள நீங்கள் அவைச்சி போட்டு கண்ணா அதுக்கு தெரியும். அது கொச்சை கண்ணாலே இல்லை.
பஜகண்ணா விள மீனுக்கு ஏன் விள மீன் வந்தது தெரியுமா பேர்?
கழுத்தையும் கொண்டு காய்ச்சி போட்டு காய்ச்சி வச்சு நான் கழுத்தும் இதுவும் ஒன்று தான். அதுக்கும் சொல்லிட்டு
அதான் ஏன் விள மீன் வந்தோன்னு சொல்லுங்க அவன்.
அது தெரியும்.
ஆ ம் சரியா சொல்லுங்க.
அது தெரியுங்க.
அதுங்களை எப்போனாமே என்னோட சமையலை வந்து வேகமாக சாப்பிட்டு முடிக்கிறேன்னு சொன்னால் கயன்தான். கயனுக்கும் வந்து என்னுடைய கைப்பக்குவம் ரொம்ப பிடிக்கும். அதுக்கு கயன் கறி எல்லாம் விட வேணும். நீங்கள் அமைதியாக இருந்து சாப்பிட்றத பார்க்க போக எல்லா கறியும் ஸ்பெஷல் போலாங்கிறது அப்படியா?
ம்
ஆ, ஏன்னா நான் இப்படிதான் கேட்கணும்னா இந்த கறி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்காண்டு இப்போ அதான் அந்த கேள்விக்கிடம் இல்லை போல இருக்கு. அப்படியா?
எல்லாம் பிடிக்கும். கதைக்கல முடியும்.
அதான் கதைக்கு இடம் இல்லாமல் இருந்து சாப்பிட்டு கொண்டே இருக்கேன். எனக்கு என்னமோ தெரியல, கத்திரிக்காய் பால் கறி இந்த சுவை அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
ம்
நான் தான் சமைச்சாலும் வந்து இன்னும் ஒரியா நல்லா இருக்கு இன்றைக்கு.
சரியாக சொல்லுங்க, சாப்பிடவே செய்யக்கூடாது.
ம்,
ஆ
ம்
அப்போ குழம்பு சொதி ரசமெல்லாம் எப்படி கேட்பீங்க?
சில பேர் இருக்காங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு பேச்சா கூட இன்னும் கொஞ்சம் கூட சாப்பிடலாம்னு சொல்கிறாங்க.
கூட சாப்பிடலாம் பார்த்தீங்க, ஒரு வகை இருக்குங்க.
அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ உண்மை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த ம்
இந்த குடிக்கிறவரையும் வந்து கன பழமொழிகள்னு சொல்கிறாங்க.
ம்
என்னண்டு?
குடிக்க குடிக்க கிடைக்கும்னு சொல்கிறாங்க. என்ன இப்போ அதை நாங்கள் யோசிச்சு பார்த்துட்டு சில பேர் நினைக்கிறது
ஆமாம்,
அதான் ஒரு பக்கத்தில் ஒரு இன்னொருத்தன் சொல்லுவான், குடியாரன் கூட குடிக்காதான் அப்படி சொல்லலாம். அப்போ நான் எதை நினச்சி குடிக்க விடுறதோ குடிக்கிறதோ வந்து
அப்போ உங்களுக்கு ஒரு அனுபவ ரீதியான உண்மை இருக்குன்னு தானே. அப்போ இந்த ரெண்டு வசனத்துல நீங்கள் எதை சரியா எடுத்துக்கொள்றீங்க?
ம்
ம்
நாங்கள் அதுக்கெல்லாம் அதை குடியானு சொல்கிறோம் சொல்லட்டும். எங்கட மச்சாதி வந்து சரியான
சரி நடந்தால் சரி. ஏன்னா
சண்டே ஸ்பெஷலாக வந்து நான் எல்லாருக்கும் வடிவாக சமைச்சு தந்துருக்கேன். சரியோ?
ம்
அப்போ நீங்கள் என்ன ஸ்பெஷல் செய்ய போகிறீங்க?
அதுக்கு முதல்ல
ஆமாம்,
அதான் பெரிய போய் மறக்கிற இல்லாமல் வந்து
அதுதான் சொல்லணும்.
அப்படி இல்லை. இன்னைக்கு வந்து எல்லாருமே சொல்லி நம்ம லெவல் வந்து நல்ல பழைய பாடல்கள், கானா பாடல்கள், அப்புறமா வந்து நாடக பாடல் எல்லாம் படிக்கணும்னு சொல்லிட்டு இந்த வந்து எங்களுக்கு அதை முழுமையாக கேட்க டைம் இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு சில இடங்கள்ல படிச்சிருக்கிறீங்க நல்லா.
ம் ம்
சரி, அதையும் நாங்கள் முழுமையாக பார்க்கல. இன்றைக்கு வந்து நாங்கள் ஃப்ரீயாக இருக்கிறோம். சொன்னால் நாளை தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான பிஸி. சண்டே ஸ்பெஷலாக நிறைய டைம் வந்து நல்லா பாடல்களை படிக்கணும்.
ஆ
அதை வந்து எங்கே வடிவாக பார்க்கலாம்?
ம் நேரம் பார்க்கலாம். வேணாம், நேரம் பார்க்கலாம்.
ஆ
டைம் சாப்பாடு போட்டு விடுங்க.
ம் பார்த்தீங்களா, எனக்கு வந்து என்னுடைய மச்ச சமையலும் பிடிக்கும், மரக்கறி சமையலும் பிடிக்கும்.
ம்
அதுதான் நல்ல.
பிடிக்கிறத விட எனக்கு பசி.
தங்களுக்கு பாசி ஏன் காலையில சாப்பிடலையா?
ம்
பத்து ஆரம்பம் சாப்பிட்னா
சாப்பிட்டேன்.
ம்
டேஸ்டாக இருக்குது. அதோட நெத்தலி அதுக்கு
ஆ
செம செம. பார்த்தீங்களா, இப்படி சொல்லணும். நீங்கள் நாங்கள் சாப்பிட்டு இருந்தா சரி. ஏன்னா எனக்கு கத்திரிக்காய் பால் கம்மி, நெத்தலி தீரமே நல்லா இருக்கு. மற்ற உடன் நெத்தலி தானே நல்லா இருக்கு.
ம் நான் அளவாக தான் சாப்பாடு வெயிட் குறைக்கிறேன்ல.
சரி, இப்போ நான் ஆ ஓ நல்ல விஷயம். இப்படி பார்,
அண்ணாவியார் மாதிரி வரணும் உடம்பு.
ம்
வெள்ளம் வந்து ரெண்டாம் தினமும் சாப்பாடு போட்டாச்சு.
நான் போடல, அவரும் போடல.
நீங்கள் போடல, நானும் கையனும் போட்டிருக்கோம்.
ம் அண்ணாவியாரும் நானும் ஒருக்கா போடவே காணும். என்ன
நான் வந்து வெள்ளைக்காரன் சாப்பிடு வெள்ளைக்காரன் சொன்னவரம் நிறைய பேர் சாப்பாடும் காவர வேணும் காவர எப்போ லீவாக இருக்கணும்.
ஃப்ரீயாக இருக்கும். ஆ
இந்த எங்கடாக்கள் மாடு வைக்கிறது மாடு என்ன சாப்பிட்டது முட்டா கிடக்கு. ஏன் அப்படி ஆகும்?
ம்
அப்படி இல்லை, அதுக்கு இருக்கும் அளவு அளவு உண்மையாக விடுறோம்.
ம் அரை வயிறு சாப்பாடுன்னா எவ்வளோ சாப்பாடு? ரெண்டு பிளேட். அது ஒவ்வொரு வயிற்று போகுது, ஒவ்வொரு வயிறு போடும்.
ஒரு பிளேட்டு காணுமா? அது இதே இப்போ ஃபுல்லாக வந்துருக்கும். நான் வேறு வேறு ஐயா
அது உங்களுக்கு சில பேருக்கு ஒரு 4 கோப்பை சாப்பிட்டா தான் அரை வயிறு நிரம்பும்.
எல்லாத்தையும் உடம்பாசம் எல்லாரும் ஒரு மாதிரி இல்லை தான்.
ம்
அதை நாங்கள் சோறுபடி தான் கதைக்க முடியும், நடக்க முடியும்.
எவ்வளோ சாப்பிடுவேன்.
ஆனால் நாங்கள் இப்படி தான் ரொம்ப ஆரோக்கியமாக இருப்போம். என்ன நீங்கள் உங்களோட உடம்பையும் பார்த்து சில எனக்கு 2-3 கோப்பை அப்படின்னு சாப்பிடுவாண்டு. ஆனால் வந்து ஒரு பிளேட் இருந்தாலுமே அந்த கொஞ்சம் இதமாக இருக்கணுமே நான் சாப்பிடுவேன்.
ம்
ரொம்ப சாப்பிட்ற முக்கியமல்ல, அதில் வந்து ஒரு ஆரோக்கியமான உணவு இருந்துச்சுன்னு சொன்னால் அது நல்லா தானே.
ம் சாப்பாடு எப்படி இருக்கு நீங்கள் சொல்லுங்க.
என்ன பொறுத்தளவு எல்லாம் கறியும் எல்லாம் நல்லா இருக்கு.
ம் நான் ஒன்று கேட்கட்டா?
சொல்லுங்க.
எல்லாம் விட்ட கறக்கி கடைசி என்னத்தை விட்டு ரக்குறது?
அடுப்பு விட்டு.
அடுப்பை விட்டு.
வாவ்
இப்போ யாராவது உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது என்ன?
சூப்பர். சத்தியமா நினைக்கல.
அதான் அதான் உதவி கொடுப்பேன்.
ஓ உலக படிப்பேன
அடுப்பை விட்டு ரக்குவீங்களோ?
அது
ஆ
அடுப்பு தானே.
பாத்தீங்களா?
இப்போ எல்லாம் அடுப்பு விட்டு ரக்குறது ஓப்பன் பண்ணி போட்டு அள்ளி இருக்கிறாரு சாப்பாடு. ஆ
எப்படியோ அதே மடுப்பு தான் இருக்கும்.
எப்படியோ அது மனப்பு தானே.
ம்
கடைக்கடுத்து அதை இப்படி தான் கிடக்கு
நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரு கேள்வி பதில் சொல்லியாச்சு, விட சொல்லியாச்சு.
அதான் விட என்னத்திலுமே
அதோட ரெண்டாவது கேள்வி கேட்கறது தப்பு.
ஓ அதை விட இருக்கிறோம் மேடம்,
சமைச்சு அதுங்கடியா என்னத்தில் சமைச்சாலும் அதை விட்டு தான் இறக்க வேண்டிய கீழே
விடுதான் இருக்கும்.
ம்
பிரியாணி கேட்கணும். அதை எடுத்து இல்லை, அதை விட்டு தான் இறக்க இல்லை. அதான் விட
ஆள் மங்கினாலும் அறிவு மங்கில.
ஆமாம். சாப்பாடு போதுமா? ஓகே,
ஏன்னா
சூப்பர் சாப்பாடு.
உண்மையிலே.
ஓகே சாரு, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம்.
ஆமாம், சண்டே ஸ்பெஷலாக வந்து ssv vlogல என்னதை பார்க்கலாம்?
ஓ
அண்ணாவியாரின்
ஓ
பாடல் ஆடல் நடனம் பார்க்கலாம்.
பாடல் இன்றைய தான் அவருடைய திறமையை வெளிப்படுத்த போகிறார்.
ஆனால் அதில் வந்து வெக்கப்படக்கூடாது.
அதில் வைக்கப்படுறதில்ல.
நாடகம் நடிக்கிறா வெக்கப்படக்கூடாது.
நடிப்பும் பாட்டும் இல்லையா?
நடிப்பும் பாடு.
பார்த்தவரையாக நடிப்பும் பாட்டும்.
அதை நாங்கள் இன்றைக்கு பார்க்கலாம். ஓகே, சந்தோஷம். இப்போ இருந்த பசிக்கு வடிவாக சாப்பிட்டாச்சு. இன்றைக்கு சண்டேன்றபடியால் மீன் சமைச்சிருக்கிறா சாறு சூப்பராக இருக்குது. நாளையிலேருந்து நம்ம எந்த அடுத்த பார்ப்போம். ஓகே, இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். என்ன சாரு?
ஓமோ முடிச்சுக்கொள்ளுங்க.
ஓகே, முடிச்சு கொள்ளுங்க. ரைட், ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி. என்ன வீடியோவில் பார்ப்போம்.
பாய்.
பாய்.